<laughs> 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 uh, I want five rupees. Uh, five rupees. Uh, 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 Inda, take it. I want only four rupees. I want five rupees. Oh. Chandi, come here. Uh, uh, you have one rupee coin with you. Uh, Give me. Uh, here. Thank you. It's my pleasure. Uh, uh, my chance. Oh. <laughs> Bye. Bye, Bye. See you. What uh, <laughs> you

உங்களுக்காக பேசி கூட்டு வந்தா பிச்சைக்காரி சரி உடுறா உடுறா டேய் பிச்சைக்காரியா இருந்தாலும் பிரெஞ்சு காரிடா அவ மூலமா பிரெஞ்சு கலாச்சாரத்தை எல்லாம் நான் கத்துக்கிட்டு ஏதாவது ஒரு ரிச் பிரெஞ்சு பிகரை கரெக்ட் பண்ணி கிரீன் கார்டு வாங்கி அவளையே கல்யாணம் பண்ணிட்டு அங்க போய் செட்டில் ஆயிரும்ல நாங்க ஒன்னே மாதிரி ஓசி பேர் குடிப்பேன்னு நினைச்சியா போடா போடா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வை போடா என்ன டான்ஸ் என்ன கிஸ் ரொம்ப அரிசி ஐயோ

இந்த சார பாக்கு போதுலாம் இடி விழுந்து செத்து போல பயணி அந்த வாட்ச்மேன் பயில ஏண்டா இப்ப ஞாபகப்படுத்துற வா உள்ள சிங்கப்பூர்கார் எப்படி உங்களை நம்பி உலக பெரிய வீட்டு ஒப்பச்சாரு அது ஒண்ணும் இல்லடா ஓனர் ஒரு பக்தி கொட்டை பக்தி பழம்டா அவருக்கு பழனி பஞ்சாமிர்தம் திருப்பதி லட்டு திருநள்ளாறு பிரசாதம் இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கொடுத்தா அவ்வளவுதான் அப்படியே பிளாட் ஆயிட்டாரு கீய எங்கையில கையில குடுத்துட்டு அவரு சிங்கப்பூருக்கு எஸ்கேப் ஆயிட்டாரு நான் தான் இப்ப ஃபுல் இன்சார்ஜ் எல்லாமே தெரியல

இந்த ரூம்குள்ள இருந்து தான சவுண்ட் வந்துச்சு ஆமா ஆனா இப்போ இங்க யாருமே காணவே வேக்கட்டா இருக்கு அம்மா ஐயோ அம்மா ஆ ஆ ஆ ஆ அரரே கோடி நீங்க பைந்து போயிடு சும்மா பாற மாதிரி அட்ஜஸ்ட் பண்றீங்க இஸ்டியா இரு ஏங்குரு ஊடு காடிக்கிறீங்க ஊடுடா ஏண்டா இத பார்த்தா ஊடுக மாதிரி அட தெரிது உனக்கு ஆமா செத்து போனது வாட்ச்மேனா இல்ல நாட்டாமையாடா சொம்பு உருளுதடா இந்த சைடு வேற ஹெவியா வாங்கி இருக்குது ஃபர்தரா உள்ள பயப்படவே கூடாது என்னடா உள்ள இருக்க பழனிச்சாமி ஆவி படாத பாடு படுத்துதே ஒரு குவாட்டர் போட்டுட்டு உள்ள போலான்னா இந்த லுங்கி கட்டின வங்கி எங்க போனான்னு தெரியலையே ஏதாவது கோயில் இருந்து இந்த சூலத்தை சுட்டுட்டு வந்துட்டியா டேய் சாண்டி ஏன்டா உனக்கு இந்த ஆண்டி கோலம் குரு என்ன எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிங்க டேய் நீ ஆண்டவன் கிட்ட போட்டாலும் அக்யூஸ்டு ஃபேஸ் தான் அப்படியே காட்டி கொடுக்குறேடா அது சரி என்ன இந்த கோலம் பேயை விரட்டறதுக்கு ஒரு புது கெட்டப் உன்னால ஒரு நாயக் கூட விரட்ட முடியாதேடா என்னடா டெலிபோன் மணி மாதிரியே சிரிக்கிற ரிங் இங்க இருந்து வரல வீட்டுக்குள்ள இருந்து வருது போய் அட்டன் பண்ணுங்க எனக்கு உள்ள போக பயமா இருக்குடா எனக்கு பயம் இல்ல ஏன்னா எனக்கு முன்னாடி சூளம் எனக்கு பின்னாடி மூலம் நீ முன்னாடி போ நான் பின்னாடி வரேன் வாங்க டன் டன் என்னடா எல்லை சாமி மாதிரி நிமிந்து வரணும் பார்த்தா எலி புடிக்கிறவ மாதிரி குனிஞ்சு வர நல்ல வாடா அகம் பிரம்மாஸ்மி அங்க போற பழனிச்சாமி

உண்மையெல்லாம் கரெக்டா சொல்றாரு அப்ப ஓனரா தான் இருக்கணும் ஐயா சியா ஐயா சொல்லுங்க ஐயா இருக்கு வீடெல்லாம் நல்லா ஐயா இருக்கு ஆனா இடி விழுந்து எரிஞ்சு செத்து போனானே வாட்ச்மேன் பழனிச்சாமி அவன் ஆதிதாய அங்கிட்டு அல மோதிகிட்டு இருக்கு என்னடா இது ஸ்பெஷலந்த பேசுறேன் நான் சிவா கூட சேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா நான் சொல்றதை கவனமா கேளு அடுத்த வாரம் என் பொண்ணு சுஜாதா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்கள கூட்டிட்டு அங்க வர்றா

ஏன் குரு சடனா لینڈ ஐட்டிங்க அங்க சடனா ஊர்த்தி டேக் ஆஃப் ஆவறடா ஓனர் பண்ண சிங்கப்பூர்ல இருந்து இங்க வரோளாடா வரட்டும் வரட்டும் வந்து பார்க்கட்டும் இந்த கண்டராவிய வந்து வேற பாண்டிச்சேரி பஸ் பிச்சை எடுத்து பொலச்சிடுวะ நாall கௌரவமா நடந்தவன் பெரிய வீடு நான் எப்படி அவளுக்கு காட்டுவேன் இந்த மாதிரி யூஸ்லெஸ் வேலைக்கு இப்படித்தான்

மேடம் நீங்க உள்ள போய் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க அப்புறமா பாண்டிச்சேரி சுத்தி பாத்தீங்க ஐஸ்கிரீம் நக்கிங் ஷட் அப் லக்கேஜ் எடுத்து உள்ள வா ஏன் குரு கட் கலக்கறீங்க பின்ன என்னடா இங்கிலீஷ்ல என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ அதையெல்லாம் வச்சு திட்டிட்டு போறாளுடா என் குடும்ப ரேஷன் கார்டுல உள்ள எல்லா பேரையும் பஞ்சர் பண்ணிட்டு போறாளுடா விடுங்க குரு மிஸ்ஸ் பீட்டர் சாமி அப்படி தான் திட்டுவாங்க மிஸ்ஸ் ஆ சுஜாதாவுக்கு கல்யாணம் ஆயிருச்சாடா ஐயோ உங்க பேர் என்ன என் பேர் பெரியசாமி இப்ப பீட்டர் சாமின்னு வச்சிருக்கேன்

அப்பார்ட்மென்ட்ல திருடுவானா ரோட் அம்மா மார்க்கெட் அம்மா ஐயோ கண்ணுக்குள்ள குத்திட்டாலே அம்மா இரு இரு இப்பவே அப்பாக்கு கால் பண்ணி உனக்கு என்ன பண்ண சொல்றேன் பாரு அப்பாவுக்கு ஃபோன் பண்ண போற யா பண்றி பண்ணு யாருக்கு பயா இவன் யாரு சிங்கப்பூர்ல செட் விக்கிறவ மாதிரி இருக்கா யோ என்ன நீ பாடி திமரா பேசவே போற பின்ன உங்க அப்பா ஃபோன் பண்ணும்போது அந்த என்ன சொன்னாரு தெரியுமா சுஜாதா வரும்போது கூடவே ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கன்னு தான் சொன்னாரு இவன் யார் இருமந்தடியா தீவட்டி தேடி நாங்களும் கேப்போம்ல ஹலோ

அன்னியோட மனசுல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பிளாட் போட்டு வச்சிருப்பாங்க எப்படி அந்த பிளாட் நான் கவர் பண்றது சொல்றேன் அன்னி கூட இருக்கிற அந்த ரெண்டு சிங்கப்பூர் தடியன்களையும் துண்டக்கானம் துணியக்கானம் ஓட விட்டுட்டா அன்னி உங்களுக்கு லம்பா கிடைச்சிருவாங்க குரு குட் ஐடியா என்ன சொன்ன துண்டக்கானம் துணியக்கானம் அத செயல்படுத்தலாம் வா அந்த தடியை சூட்கேஸ் இத ஓபன் பண்ற ஒரு நிமிஷம் குரு என்னடா மோப்பம் முடிக்கிறேன் குரு நம்ம உயிரோட கலந்த உறவு உள்ள இருக்கு எங்க எடுப்பா தரக்கு நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க வேண்டியவன் போன குரு செஸ்ட் அளவு பத்தலன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க போலீஸ் நாய்க்கு எதுக்குடா செஸ்ட் பட்டி கட்டுறதுக்கு ஒரு அரை அடி கழுத்து இருந்தா பத்தாது அந்த வேலையை பாக்கலாம் வாங்க சம்யதா என்ன ஷர்ட்ல ரத்தம்

ஒரு சூப்பர் பிராண்ட் அடிச்சா சும்மா கிறுன்னு ஏறும் அது அப்புறம்டா முதல்ல இவனுங்க பேக்கு போகி ஆகணும் இவனுங்க டி ஷர்ட் டிஷர்ட் ஆகணும் கொளுத்திட்டு வந்தா அப்புறம் பாப்போம்டா ஹாய் யூ

எப்படி கொளுத்துறோம் எல்லாத்தையும் ஏன் குரு அவ்ளோ பெட்ரோல் ஊத்தியும் அந்த ஒரு துணி முட்டை எரியவே இல்லையே ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ துவைக்காத ஜட்டி எரியவே எரியாதுடா இது எனக்கு தெரியாமலே போயிடுச்சே அது போடுறவனுக்கு தான் தெரியும் குரு தரக்க போயிடுச்சு குரு டேய் இப்போ டண்டா ஒரு புல்லு ஆஃப் ஆயிருச்சேடா எங்க பர்ற பிரியாணி ஐயோ இது எல்லாமே அந்த பழனிசாமி ஆரியோட வேலையாடா டேய்

லட்சம் பட்டுப்பூச்சிய கொன்னு அப்பப்ப புருஷனையும் கொன்னு நீங்க வாங்கி கட்டுறதுதான் பட்டு போடவை அதுல அவ்வளவு ஆசையா நான் போட்டிருக்க நீ மீன் இந்த ட்ரெஸ்ல பார்க்கும் போது செக்யூரிட்டி இல்லாத ஏடிஎம் சென்டர் மாதிரியே இருக்கிறேன் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க கார்டை போட்டு கண்டவனு கேஷ் எடுத்துருவாண்டா இவன் கிட்ட என்ன பேச்ச வேண்டியது சர்வென்ட் அண்ணி ஏய் அள்ளகை நான் ஒன்ன கூப்பிடல சர்வென்ட் என்னது இது நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கும்போது யாரை கூப்பிடுறீங்க நீ ஏன் சால்ல உள்ள இருக்கா நான் ஆளை அனுப்பிச்சனா ஆமா தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணா க்ளீன் பண்ணானா அவنده கூல் ட்ரிங்க்ஸ் குடி கொடுத்தானே கூல் ட்ரிங்க்ஸ்

நீங்க கேக்குறல சொல்லுங்க யார் நீங்க பாட்டு போயிட்டு இருக்கீங்க பிரச்சனை குரு நீ என்ன ஹேய் இது ரெண்டு பேரு ஆமா நீ அந்த யாரோ தூக்கிட்டு அன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்போ உன்ன தூக்குற தீவிரவாதி வந்தானா ஏய் நாங்க லவ்வர்ஸ் காதல் பிடிக்கல அதனால தீவிரவாதிங்க என்ன கடத்திட்டு போயிட்டாங்கன்னு போய் சொல்லி தேடிட்டு இருக்காரு அதுக்கு பயந்துதான் நாங்க இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கோம் அதனால தான் நாங்க அப்பப்ப மூல டிஸ்டர்ப பண்ணிட்டோம் அப்பப்ப பண்ணியா அப்ப அந்த பேய் விளையாட்டு விளையாண்டதெல்லாம் நீதானா ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க இந்த இங்க போடாத இது பெரிய எடுத்து விபகாரம் மாட்டோம்னா எங்க ரெண்டு பேரி பிரிச்சு மேஞ்சிருவாங்க உங்களுக்கு கம்பளி ஏதாவது வாங்கி தரேன் ஃபுல்லா பேஸ கவர் பண்ணிகிட்டு மகாராஷ்டிரா பஞ்சாப் எங்கயாவது போய் புரொட்டஸ்ட் ஆள் போட்டு குளச்சுக்காக போக இல்லேன்னா போலீஸ் கூப்றா ஓகே பாருங்க நீங்க ஏதோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிற மாதிரி தெரியுது நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க

ஒரு மாதிரியா சிரிச்சுட்டு போராச்சு கவர்னர் குரு